ஒருவர் தான் அரசியலில் நுழையப் போகிறேன், தேர்தலில் போட்டியிடப் போகிறேன் என்பதை அறிவித்த பிறகு அந்த அரசியல் வட்டாரங்களில் அவருக்கு வாழ்த்துக்கள் கிடைக்கும். அதோடு பல விமர்சன கருத்துக்களும் கிடைக்கும். அந்த வகையில் தற்பொழுது அதிக வாழ்த்துக்களையும் விமர்சனங்களையும் பெற்றுள்ள ஒரு அரசியல்வாதிதான் விஜய். இவரின் அரசியல் வருகை குறித்த அறிவிப்பு வெளியான பொழுது பலரும் அதனை வரவேற்றனர். ஆனால் விஜய் தனது முதல் மாநாட்டில் தன் கட்சியின் எதிரி யார் என்பதை கூறியவுடன் தமிழகத்தில் அதுவரை நிலவி வந்த அரசியல் களம் மாறியது. முன்பை விட பல விமர்சனங்களை பெற ஆரம்பித்தார். ஆனால் விஜயின் முதல் மாநாடு தமிழக அரசியல் வட்டாரங்களில் உள்ள முக்கிய தலைமையை அதிர வைத்தது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு பேரிடியை கொடுத்தது. ஏனென்றால் தன் கட்சியின் எதிரியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை கூறினார் விஜய். இதனையடுத்து திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தொடர்ந்து விஜயை விமர்சித்து வர, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் விஜயின் கருத்துக்களை கூறி, நேற்று வந்த கூத்தாடி இப்படி திருமாவளவன் பற்றி பேசலாமா என விமர்சனம் செய்திருந்தார். முன்னதாக விஜய் தனது முதல் மாநாட்டிலேயே கூத்தாடிக்கு ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுத்திருந்தார். அதாவது மண்ணோடும் மக்களோடும் கலந்த ஒன்று கூத்து. கூத்தாடி என்ற பெயர் நமக்கு மட்டும் வந்ததில்லை. நம் தமிழ்நாட்டின் வாத்தியார் எம்ஜிஆர், ஆந்திராவில் அவங்க ஊர் வாத்தியாரான என் டி ஆர் ஆகியோருக்கும் அவர்களின் கட்சி ஆரம்ப நிலைகள் இருந்த பொழுது கூத்தாடி என்றுதான் அவர்களை அழைத்தனர். அவர்களையே அப்படி கூப்பிடும் பொழுது நம்மளை கூப்பிடாமல் இருப்பார்களா? சினிமா என்றால் ஆடல் பாடல் என்ற பொழுதுபோக்கு மட்டும்தானா? இவற்றை தாண்டி சமூக அரசியல் புரட்சியை செய்ய உதவும் பவர்ஃபுல் ஆயுதம்தான் சினிமா என்றார். திராவிட இயக்கமெல்லாம் பட்டி தொட்டி எங்கும் சினிமாவை வைத்துதான் வளர்ந்தது. நான் தெரியாமல் தான் கேட்கிறேன், கூத்தாடி என்றால் கேவலமான ஒரு பெயரா அல்லது கெட்ட வார்த்தையா? கூத்தானது சாதனையை பேசும், சத்தியத்தை பேசும், கொள்கையை பேசும், கோட்பாடை பேசும், கோபத்தை பேசும், அரசியலை பேசும், அறிவியலை பேசும், நல்லதை உள்ளதை உண்மையை உணர்வோடு பேசும் என கூத்து என்பதற்கு ஒரு நீண்ட பொருள் மற்றும் விளக்கத்தை கொடுத்திருந்தார். இந்த நிலையில் கூத்தாடி என்ற பெயரை பயன்படுத்தியே விஜயை விமர்சித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளருக்கு நடிகையான RakshitaMahalakshmi நறுக்கென்று பதிலடி கொடுத்துள்ளார். அதாவது சின்னத்திரை நடிகையாக வலம் வந்த RakshitaMahalakshmi முதல் முறையாக ஃபயர் என்ற திரைப்படத்தில் நடித்துள்ளார். அந்த படத்தில் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் விஜயை கூத்தாடி என்று விமர்சித்தது பற்றி கேள்வி எழுப்பப்பட்ட பொழுது, கூத்தாடி என்று கூறுவதற்கு நாங்கள் பெருமைப்படுகிறோம், நாங்கள் கூத்தாடிகளாகவே இருப்போம். அந்த வார்த்தை மிகவும் நல்ல வார்த்தை, அதனை தவறாக மாற்றியது தேவையில்லாதது. கூத்தாடி ஒரு கெட்ட வார்த்தை அல்ல, நாங்கள் கூத்தாடிகளாகவே இருப்போம், கூத்தாடிகளாகவே ஜெயிப்போம் என்று சிரித்துக்கொண்டே சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். அதோடு தொடர்ச்சியாக தமிழ் சினிமா மற்றும் சின்னத்திரை நடிகை நடிகர்கள் பலர் விஜய்க்கு ஆதரவுகளை அள்ளி வீசி வருகின்றனர். அந்த வரிசையில்தான் தற்போது RakshitaMahalakshmi இவருக்கு முன்பாக AlyaManasa நேரடியாகவே என்னுடைய ஓட்டு விஜய்க்கு தான் என்று தீர்மானமாக கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.